Hi friends, Maha Tailor and All Rounder. இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட பிளவுஸ் கட்டிங் எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லுங்கன்னாங்க. ஒரு நார்மல் பிளவுஸ் கட் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் வந்து இப்போ இந்த சட்டை அளவு சட்டையை வச்சு எந்த இடங்கள்லாம் அளவு எடுத்து மார்க் பண்ணி கட் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்கிறேன். அளவு சட்டையை வச்சு ஒரு பிளவுஸ் கட் பண்ணால் எந்த மாதிரி அளவு எடுக்கணும், எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் அளவெடுத்து ஒரு பிளவுஸை கட் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் உங்களுக்கு புரியுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து பிளவுஸ் கட்டிங், ஸ்டிச்சிங்கை கட்டிங் எப்படி பண்றது அப்படின்னு கேட்குறீங்க. கட்டிங் தான் மெயின். ஒரு பிளவுஸ் வந்து நம்ம கட் பண்றதை வச்சு தான் ஸ்டிச்சிங்கை அடுத்து ஒரு கட்டிங்ல கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சுனாலும் பிளவுஸ் வந்து கரெக்டாக இருக்காது அப்படின்னு தான் சொல்லுவேன். அதனால மொதல் இன்னைக்கு வந்து ஒரு கட்டிங் வீடியோ பார்ப்போம். ஃபுல்லா பாருங்க. ஒரு அளவு பிளவுஸை வச்சு எப்படி கட் பண்ணி,
அதே போல் ஒரு பிளவுஸ் கட் பண்ணையில் என்னென்ன வந்து கஸ்டமர் எதிர்பார்ப்பாங்க, எப்படிலாம் அவங்களோட உடம்பு சைஸ்க்கு வெட்டணும் அப்படின்றதையும் இதில் ஃபுல்லாக போட்டிருக்கேன். மிஸ் பண்ணாமல் வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இப்போ 80 பாயிண்ட் அளவுள்ள ஒரு பிளவுஸ் பிட்டு தான் எடுத்திருக்கேன். இது என்னோட கஸ்டமரோட பிளவுஸ் பிட்டு. இப்போ இவங்க அளவு சட்டையும் கொடுத்துருக்காங்க. பொதுவாக ஒருத்தவங்க அளவு சட்டை கொடுக்குறாங்க, இல்லை நம்ம அவங்ககிட்ட அளவு வாங்குறோம் அப்படின்னா அவங்கள அளவு எடுக்காமல் அந்த சட்டை அவங்களுக்கு கரெக்டாக இருக்குன்ற பட்சத்துக்கு தான் இந்த சட்டையை நம்மளுக்கு கொடுப்பாங்க. இது ரொம்ப கரெக்டாக இருக்குது, இதே அளவுக்கு எனக்கு தச்சு கொடுங்க அப்படின்னு சொல்கிறது தான். இப்போ இந்த அளவு சட்டையில் நம்ம எந்தெந்த பாயிண்ட் வந்து அளவெடுத்தோம்னா இந்த சட்டை கரெக்டாக இருக்கும், இந்த இது வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த இப்போ சட்டை ரெண்டு சட்டை துணியை வந்து நான் எப்படி விரித்து போட்டிருக்கேன் பாருங்கள். கரக்கோடு நம்மளோட ஆப்போசிட் சைடு இருக்கிற மாதிரி வச்சுட்டு விரித்து போடணும். விரித்து போட்டுட்டு நம்மளுக்கு மொதல் இப்போ வெட்டுறதுக்கு மொதல் என்னென்ன வேணும், துணி எடுத்துட்டோம். துணி எடுத்த பிறகு மார்க் பண்ணதை வரைகிறதுக்கு ஸ்கேல் வேணும், டேப் வேணும், அப்புறம் கத்திரிக்கோல், சாக் பீஸ். நான் வந்து பொதுவாக சாக் பீஸ் தான் யூஸ் பண்ணுவேன். டெய்லரிங் சாக் வந்து யூஸ் பண்ணுறதில்ல, அது என்னமோ எனக்கு அது செட் ஆகலை. இப்போ இந்த நம்ம பக்கம் இருந்தே அப்படியே தூக்கி கரக்கோடு பக்கம் போட்டுறணும். போட்டுட்டு இப்போ மொதல் வந்து நம்ம கை தான் அளவெடுக்க போகிறோம். ஒரு ப்ளவுஸுனா மொதல் கை எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ப்ளவுஸ் போட்டோன்னே நம்மளோட பார்வை கையில் தான் இருக்கும். ஏன்னா அது சோல்ட்ரு கையும் தான் நம்மளுக்கு மொதல் தெரிகிறது. அதனால கை மொதல் கரெக்டாக அளவு எடுத்துக்கிருவோம். சோல்ட்ரை கரெக்டாக பிடிச்சிக்கிட்டு அப்புறமேட்டு வந்து அதை உயரத்தை அளக்கணும். இப்போ தையலுக்கு ஒரு அரை இன்ச்சையும் சேர்த்து தான் நான் இப்போ இந்த இடத்துல அளக்குறேன்.
தையலுக்கும் அரை இன்ச்சு தள்ளி தான் இந்த டேப்பை பிடிச்சிருக்கேன். பிடிச்சு இந்த அவங்களோட கை உயரம் வந்து 6.5 இருக்குது. நான் இப்போ வந்து 8 இன்ச் எடுக்கிறேன். இதில் வந்து இவங்க அளவு சட்டை கொடுத்ததுல இடுப்பு வந்து இன்னும் கொஞ்சம் இறக்கமாக வேணும், அரை இன்ச்சிலேருந்து 3/4 இன்ச்சு இறக்கமாக வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ கை வந்து நான் இப்போ 1.5 இன்ச்சுக்கிட்ட எதுக்கு எடுத்தேன்னா, இவங்க கொடுத்த அளவு ப்ளவுஸில் 1 இன்ச்சுக்கு மேலே வந்து மடிச்சிருந்துச்சு. அதனால தான் சரி கூட கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த இடத்துல இருந்து 8 இன்ச் மார்க் பண்ணோம்னா 3 இன்ச்சு தான் பொதுவாக ஒரு ஆம்ஹோல் அளவுக்கு வரைகிறது. 3 இன்ச்சு குறைச்சி அப்படின்றப்ப ஒரு 5 இன்ச் மார்க் பண்ணி இப்படி வரைஞ்சிக்கிறணும். வரைஞ்சிட்டு நம்ம குடையிற பகுதியை மார்க் பண்ணி வச்சுக்கிறணும். அடுத்து நான் பொதுவாக வந்து முதலையே குடையிற பகுதியை வெட்ட மாட்டேன். கை எல்லாமே மடிச்சு அடித்த பிறகு தான் வெட்டுவேன். இப்போ இது மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த துணியை வெட்டிடுவோம். கை பீஸ் தான் நம்ம வெட்டுறோம். இப்போ வெட்டின பிறகு நம்ம கவனிக்க வேண்டியது ஆம்ஹோல், அதாவது கை சுத்தளவு வந்து எவ்வளோ இருக்குன்னு 9 இன்ச்சு இருக்குங்க. இப்போ இந்த 9 இன்ச்சு இந்த சரி நம்ம அங்கே 8 இன்ச்சு இந்த 5 இன்ச்சுன்னு வச்சோம் பாருங்களேன், அதில் சரிவாக அப்படியே கொண்டு வந்தோம்னா 9 இன்ச்சு இருக்கணும், இருக்குது. இதில் இப்போ கை சுத்தளவு பார்க்குறேன். கை சுத்தளவு இதில் 7.5 இன்ச்சு இருக்குது. 7.5 இன்ச்சு அப்படின்றப்ப தையலுக்கு 1 இன்ச் போக 6.5 இருக்கும். ஆனால் இவங்களுக்கு வந்து 6 இன்ச்சு கிட்ட தான் தச்சு வச்சுருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி அளவு வருங்க. பொதுவாக வந்து ஒரு சிலவங்களுக்கு கை சுத்தளவு ரொம்ப பெருசாக இருக்கும், ஒருத்தவங்களுக்கு கை ரொம்ப லீனாக இருக்கும். அதெல்லாம் நோட் பண்ணிக்கிறணும். இப்போ 7.5 மார்க் பண்ணிட்டு இந்த 9 இன்ச்சு அளவுக்கு இருக்குல்ல, அதோட வந்து ஒரு மார்க் பண்ணி வரைஞ்சிக்கிறேன். அப்புறம் 4 தையல் போடுறதுக்காக 1 இன்ச்சு தள்ளி நம்ம வந்து அதையும் மார்க் பண்ணிக்கிறணும். கை சுத்தளவை மடித்து அடிக்கிற வரைக்கும் நம்ம வந்து ரொம்ப சுருக்கி வெட்டிடக்கூடாது. பொதுவாக நான் வந்து எப்பயுமே 1 இன்ச் அளவுக்கு தான் வைப்பேன். ஆனால் இவங்களுக்கு வந்து இவங்க கூட கொடுத்துருக்காங்க அப்படின்றனால இதை 1.5 இன்ச் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதாவது கை கீழே மடிச்சு அடிக்கிற இடத்த 1.5 இன்ச்சுக்கிட்ட எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன்னு சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு கையோட அளவு வெட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ கீழே மடிச்சு எடுக்கிற இடத்தையும் மார்க் பண்ணி வச்சுக்கிருவோம். இந்த ஸ்கேல் வந்து 1 இன்ச்சு கொஞ்சம் தள்ளி வந்து 1.5 இன்ச்சு கிட்ட மார்க் பண்ணுறேன்.
இப்போ இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. பிகினர்ஸ் தான் இந்த அளவுக்கு மார்க் பண்ணுவாங்க. ரெகுலராக தைக்கிற டெய்லர்கள் நம்ம ஆட்டோமேட்டிக்காக கை தைக்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ இதுக்கு அடுத்து உடம்போட உயரம் எவ்வளோன்னு ப்ளவுஸை நல்லா திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டுட்டு ப்ளவுஸோட உயரம் எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. இவங்களுக்கு 14 தான் இருக்குது. அதனால தான் அவங்க வந்து ஒரு அரை இன்ச்லேருந்து 3/4 இன்ச்சு கூட வைங்க அப்படின்னாங்க. இப்போ அகலம் எவ்வளவு அப்படின்னு பார்க்கணுன்னா இப்படி ப்ளவுஸை திருப்பி போட்டுட்டு இந்த 2 டாட் பிடிச்சிருக்காங்க பாருங்களேன், அந்த டாட்டுக்கு மேலே இருக்கிற இடத்துல இருந்து அவங்களோட ப்ளவுஸை அளங்க. அவங்களோட உடம்பு சுற்றளவு நம்மளுக்கு கிடச்சிரும். பேக் சைடு உள்ள உடம்பு சுற்றளவு கிடச்சிரும். இப்போ இவங்களுக்கு 23 இருக்கு. 23 அப்படியே ரெண்டாக மடித்தோம்னா 11.5. 11.5 தான். நம்ம ப்ளவுஸை ரெண்டா பகுதியாக மடித்து போட்டு தான் வெட்டுவோம். அப்போ 11.5 கிடச்சிருச்சு. உயரம் வந்து 14 இருந்துச்சு. கரெக்டாக 14 இருக்குது பாருங்க. அதுக்கடுத்து அவங்க அரை இன்ச்சு இதுன்னு எக்ஸ்ட்ரா கேட்டனால 16 கிட்ட நான் வச்சு வெட்ட போகிறேன். இப்போ இந்த பீஸை இப்படி விரித்து போட்டிருக்கோம். கரக்கோடு இப்பயுமே நம்மளோட ஆப்போசிட் சைடு தான் இருக்கணும். உடம்போட உயரம் 16, அகலம் வந்து 11.5. நல்லா பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இதை வந்து ஒரு செவ்வகமான ஒரு பாக்ஸ் மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இப்படி இது பண்ணிட்டாலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். நீ ஸ்கேல் வச்சு கூட மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து எனக்கு டக்குன்னு ரெகுலராக தைக்கிறனால அப்படியே வந்துருச்சு. இப்போ நம்ம கழுத்தோட இறக்கம் எவ்வளோன்னு பார்க்கணும். இது கழுத்தோட இறக்கம். இடுப்போட இறக்கம்னா நம்மளோட உடம்பு ப்ளவுஸ் ஃபுல் இறக்கமும். இப்போ கழுத்தோட இறக்கம் நம்ம எவ்வளோ இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இப்படி சோல்டரை கரெக்டாக சோல்டரை ரெண்டு சோல்டரையும் கரெக்டாக ஜாயின் பண்ணி வச்சு இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி அந்த தையல் முடிஞ்சு அந்த 2 தையல் போட்டிருக்காங்க பாருங்களேன், அது வரைக்கும் மார்க் பண்ணால் 9 இன்ச்சு. அதுக்கு மேலே 1 இன்ச்சு மேலே எடுத்து மார்க் பண்ணுறதான் அவங்களோட ப்ளவுஸ் கழுத்தோட இறக்கம். இப்போ இவங்களுக்கு கழுத்தோட இறக்கம் 8 தான் வச்சு தச்சிருக்காங்க. நம்ம அதை மடக்கி திரும்பவும் அடிக்கையில் 8.5 வந்துடும். அதனால தான் நான் 1 இன்ச்சுக்கு எடுத்துக்கோங்கன்றேன். கரெக்டாக அந்த தையல் நம்ம வந்து பெரட்டி விட்டு அடிப்போம் பாருங்களேன் கழுத்தை சுற்றி, அந்த இது வந்து அது முடிகிற எண்டை நீங்கள் கரெக்டாக அப்படி மார்க் பண்ணிட்டீங்கன்னா தோதாக இருக்கும். அகலம் பார்க்கணும் அப்படின்னா இந்த ப்ளவுஸை அப்படியே அசைக்காமல் நம்மளோட அந்த வளைவு இருக்குது பாருங்களேன், இந்த வளைவை அப்படியே அந்த இடத்துல ஒரு கோடை போட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ அகலம் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சிடும். மேக்ஸிமம் 2.5 தான் இருக்கணும். எவ்வளோ ஆள் இதாக இருந்தாலும் 2.5 தாண்டி போகையில் சோல்ட்ரு இறங்குற மாதிரி இருக்கும். நல்லா ப்ராடாக சோல்ட்ரு மட்டும் குண்டாக இருக்கவங்களுக்கு 3 இன்ச் வைக்கலாம். 3, 3.25 வரைக்கும் கூட வைக்கலாம், அவங்களோட உடம்பை பொறுத்து. இப்போ இவங்க மீடியமான ஹைட் வெயிட்டு தான். இப்போ 8 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி இந்த மாதிரி பாக்ஸ் போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட ஸ்கேல் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன், ஆனால் அது வந்து நான் ரெகுலராக தைக்கிறனால டக்குன்னு இந்த வீடியோவுக்கு அது ஞாபகமே இருக்க மாட்டுது. இப்போ இந்த மார்க் பண்ணியிருக்கிறது 1/2 இன்ச்சு இப்படி ஒரு போட்டுட்டு 1/2 இன்ச்சில் அந்த வளைச்சி கழுத்தோட பகுதியை அடிச்சிருக்கேன். அடுத்து சொல்கிறேன். இப்போ சோல்ட்ரு வந்து 3 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். பொதுவாக 3 இன்ச்சை தாண்டி குறைஞ்சா ரொம்ப சின்ன சோல்டராக வரும். இவங்களுக்கு பாருங்கள், இந்த பக்கம் தையல் போக இந்த பக்கம் கை சுத்துக்கு தையல் அடித்ததும் சேர்த்து 3 இன்ச்சு தான் இருக்குது. நானும் இப்போ அந்த சோல்ட்ரு வந்து 3 இன்ச்சு கிட்ட தான் எடுத்திருக்கேன். கையோட இறக்கம் ரொம்ப ஒல்லியாக இருக்காங்க அப்படின்னா 5.5 வைங்க, இல்லை 6 வைங்க. மீடியமான ஹைட் வெயிட்டு அப்படின்னா 6 வைங்க. 6 வச்சுட்டு இந்த இடத்த 1 இன்ச்சை தாண்டி இருக்கிற மாதிரி வச்சுட்டு இப்படி ஒரு வச்சுட்டு இப்படி போட்டிங்கன்னா இதுதான் கரெக்டாக இருக்கும். நம்மளோட ஆம்கோல் வளைவு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த பக்கம் 1க்கு மேலே வைக்க சொல்லியிருக்கேன். ரொம்ப ஒல்லியானவங்க இல்லை குண்டானவங்க அப்படின்னாலும் இந்த அளவு கரெக்டாக தான் இருக்கும். ரொம்ப வந்து இறக்கி தைச்சிங்கன்னா கை ப்ளவுஸ் வந்து கழுத்து இழுத்துக்கிட்ட மாதிரி இருக்கும். அதாவது இந்த இடத்த 1 இன்ச்சை குறைச்சிட்டு அதுக்கும் கம்மியாக விட்டுனீங்கன்னா கழுத்து இழுத்த மாதிரி ஆயிரும். இந்த இடத்துல நான் ஒரு 1/2 இன்ச்சு தான் வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து ஒரு you neck டைப்பும் கிடைக்கும். You neck டைப்பாக அப்படி கிடைக்கும். வட்ட கழுத்துன்னு கூட சொல்லலாம். அவங்க போடையில் அவங்க சோல்ட்ரு இழுத்து கொடுக்கையில வட்டமாக தான் தெரியும். ஆனால் நம்ம வெட்டையில் you type நெக்காக தான் இருக்கும். இப்போ இந்த உடம்பு நம்ம வந்து 4 தையல் போடுறக்காக மார்க் பண்ணுறோம் பாருங்க. இதை நோட் பண்ணி வச்சுக்கிறணும். இதுக்கு அடுத்து நம்ம உடம்போட இறக்கம் எவ்வளோ இருக்குது, அகலம் எவ்வளோ இருக்குது எல்லாமே பார்த்தாச்சு. பார்த்த பிறகு கீழே மடிச்சடிப்போம். அவங்க வந்து ஒரு 1/2 இன்ச்சும் எக்ஸ்ட்ரா கொடுக்க சொல்லியிருக்காங்க. அப்படின்றப்ப கீழே மடிச்சடிப்போம். அந்த அளவுகளை அடுத்து மார்க் பண்ணுறேன். இப்போ வந்து கழுத்தை வெட்டி வச்சுருவோம். அப்படியே பாடியை வந்து சுற்றி ப்ளவுஸை வெட்டிட்டோம்னு வைங்களேன், நம்மளுக்கு அடுத்த ஸ்டெப் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்போ வெட்டிட்டு கீழே வந்து மடிச்சு அடிக்கிறதுக்கு ஒரு 1.25 இன்ச் இருக்க அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். 16.5 கொடுத்துருக்கோம். 1.25 அளவுக்கு இது பண்ணையில் ஒரு 3/4 இன்ச்சு ப்ளவுஸ் வந்து இறக்கமாகவே இருக்கும். இந்த ஸ்டார்ட் வந்து கரெக்டாக இப்படி சென்டரில் பிடிச்சி டாட் படிங்க. உங்களுக்கு அப்போ பின்னாடி முதுகு மட்டும் தூக்குற ஒரு பிரச்சனை இருக்காது. ஒரு சிலவங்களுக்கு அந்த இடுப்புக்கிட்ட மட்டும் தூக்கும் பாருங்களேன், அந்த இது வந்து கொஞ்சம் முன்ன பின்ன நகட்டி பிடிக்கிறதுனால அப்படி இருக்கலாம். அதே போல் ஒவ்வொருத்தவங்களோட உடம்பு ஆகும் ஒரே மாதிரி இருக்காது. எல்லாரோட உடம்பும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு ஆளுக்கு இடுப்பு பெருசாக இருக்கும், ஒரு ஆளுக்கு ஷோல்டர் பெருசாக இருக்கும், ஒரு ஆள் கை பெருசாக இருக்கும். அப்படின்றப்ப நிறைய இருக்குது. இப்போ இதை வெட்டி எடுத்துட்டேன். எடுத்த பிறகு நம்ம வந்து நான் ப்ளவுஸை இப்போ கரக்கோடு பகுதியை ஏன் பக்கம் போட்டிருக்கேன். ரெண்டு சமயமும் கையும் பாடியோட உடம்பு சைஸ், அதாவது ப்ளவுஸோட பின் இது வச்சு பண்ணையில் கரக்கோடு ஃபுல்லும் நம்மளோட ஆப்போசிட் சைடு கடந்துச்சு. இப்போ கரக்கோடு நம்ம பக்கம் இருக்குது. இப்போ போட்டுட்டு இந்த ப்ளவுஸை நான் எப்படி மடித்து போட்டிருக்கேன்னு பாருங்கள். இந்த சோல்ரும் இந்த ஆம்ஹோல் பகுதியும் அந்த கரக்கோடோட கார்னரில் இருக்கணும். இப்படி ஒரு அமைப்பில் இந்த ப்ளவுஸை போட்டுக்கோங்க. இப்போ இந்த இடம் வந்து இப்படி மார்க் பண்ணாதான் இந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டான ஒரு கிராஸ் பீஸாக கிடைக்கும். இவ்வளோ நேரம் வந்து கையோ உடம்போ வந்து நேர் பீஸ் எடுத்தோம். இப்போ வந்து இந்த ப்ளவுஸுக்கு நம்ம கிராஸ் பீஸ் எடுக்கிறோம் அப்படின்றப்ப இதை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இது வந்து ஈஸியாக இருக்கும். கிராஸாக இல்லை அப்படின்னு நீங்கள் ஒரு ஃபீல் பண்ணலாம். வேற எங்கிட்டும் வச்சிங்கன்னா இந்த கரக்கோட இந்த இடத்த மார்க் பண்ணி இந்த ரெண்டு சோல்ரும் இந்த ஆம் ஹோலும் அந்த கரக்கோடு கிட்ட தொடுற மாதிரியான பாயிண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா கிராஸ் பீஸ் கரெக்டாக இருக்கும். இப்படி வரைஞ்சிக்கோங்க. முன்கழுத்து எவ்வளவு அப்படின்றத அடுத்து நம்ம இப்போ நோட் பண்ணணும். கிராஸ் பகுதியை எப்படி அளவெடுக்கிறது அப்படின்றதையும் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஜென்ரலாக தான் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இதில் கூடவும் வரலாம், குறைச்சும் வரலாம். சுற்றி பாருங்க, இப்படி ஜென்ரலாக மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ கிராஸ் பீஸு இவங்க கொடுத்துருக்க அளவு ப்ளவுஸு கிராஸ் பீஸு. ஷோல்ட்ரு பாருங்க, உடம்போட அகலம் வந்து 12 கிட்ட வருது. ஏன்னா கிராஸ் பீஸு அப்படின்றப்ப அரை இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா காட்டுது. நம்மளுக்கும் நம்மளோட பீஸை இழுத்தோம்னா இந்த மாதிரி கிராஸாக இழுத்து கொடுக்கும். அதனால அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி தோணுது. இன்னும் நம்ம நல்லா இழுத்தோம்னா இன்னும் ஒரு அரை இன்ச்சு கூட வருங்க. பொதுவாக ஜென்ரலாக அப்படியே லைட்டாக ஒரு இழுத்தா ஒரு 12 கிட்ட வருது. அதே போல் இதில் ஷோல்டர்லேருந்து இந்த கப் ஷேப் பிடிக்கிறோம் பாருங்கள், இதோட பாயிண்ட்டையும் பிடிக்கணும். கரெக்டாக 13 வருது, 13 இன்ச்சு வருது. நான் ஷோல்டரையும் தைக்கிற துணி இருக்குது பாருங்களேன், அதையும் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு தான் இது 13 வருது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டினா சோல்ற துணியை நம்ம சேர்க்காம அரை பாயிண்ட் வந்து தைக்கிற துணியை சேர்க்கலைன்னா 12.5 தான் வரும். அதையும் நான் கனெக்ட் பண்ணிவிட்டு இது 13. இதுவே நம்ம இழுத்து பிடிச்சோன்னு வைங்க, இந்த கிராஸ் பீஸ் அப்படின்றப்ப நல்லா இழுத்து கொடுக்கையில 13.5லேருந்து 14 இன்ச்சு வரைக்கும் வருது. கிராஸ் பீஸ்னாலே அகலமும் கூட கிடைக்கும், உயரமும் நீள கூட கிடைக்கும். அதனால தான் கிராஸ் கட்டிங் போடுறோம். இப்போ முன்கழுத்தை நான் எப்படி வந்து பின்பக்கம் வெட்டையில் சொன்னேனோ அதே மாதிரி ஒரு அமைப்பில் தான் நான் நோட் பண்ணுவேன். சொல்ல போனால் பின்கழுத்தை காட்டி முன்கழுத்து வந்து சீக்கிரம் ரொம்ப அகலமாகவும் கொடுக்கக்கூடாது. கொடுத்தா ஒருவேளை அவங்க போடுவாங்கன்னா ஓகே, கொடுத்தோம்னா ஷோல்டர் வந்து இறங்குற ஃபீலே இருக்கும். அதனால இப்படி எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஒரு 6 இன்ச் முன்கழுத்து இறக்கம் இருந்துச்சு. இதுக்கடுத்து நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் பட்டி. பட்டி பாருங்களேன், ஒரு சிலவங்க வளைச்சு கொடுத்துருப்பாங்க, இவங்க நேர் பீஸாக கொடுத்துருக்காங்க. அப்படியே ஒரு செவ்வகமான துணியை எடுத்து அப்படியே கொடுத்துருக்காங்க. ஒவ்வொருத்தவங்க வளைச்சு கொடுத்துருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த கிராஸோட அமைப்பு வந்து நல்லா எடுப்பாக தெரியும் அப்படின்றதுக்காக. இவங்களுக்கு அப்படி வேணாம் அப்படின்றனால தான் இந்த மாதிரி நேராக செவ்வகமான ஒரு பீஸாக கொடுத்துருக்காங்க. 6 இன்ச்சு மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிட்டு இதுக்கு அடுத்தும் நம்மளுக்கு கிராஸ் பீஸில் நிறைய வேலை இருக்குங்க. கொக்கி பட்டி எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்றதையும் அடுத்து பார்க்கணும். இப்போ இதில் 13 14 அப்படின்ற மாதிரி நோட் பண்ணணும். இப்போ நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம்ல, இது வந்து பொதுவாக ப்ளவுஸை மடித்து போட்டு எடுத்தது தான். 13.5 கிட்ட இருந்துச்சு, அப்படியே வச்சிட்டேன். சுற்றி வெட்டையில் உள்ளடக்கமாக வெட்டிக்கலான்னு. கொக்கி பட்டி எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்கணும். கொக்கி பட்டி இப்போ 4.5 இருக்குங்க. 4.5 நோட் பண்ணிக்கணும். ஒவ்வொருத்தவங்க கொக்கி பட்டி கூட இருந்தால் கூட அது மிஸ்டேக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. உடம்பு வந்து 6.5 வருது. கை ஜாயின் பண்ணுற உடம்பு பகுதி வந்து 6.5 வருது. இந்த 6.5யும் இந்த கிராஸ் பகுதி எல்லாத்தையுமே அப்படியே வந்து நம்ம தைக்கணும். அப்போ தான் இந்த கப் ஷேப் வந்து உங்களுக்கு ஒரு வடிவமாக கிடைக்கும். இப்போ இந்த இடத்துல 6 இது பண்ணிட்டேன், இங்கிட்டு 4.5 மார்க் பண்ணிட்டேன். உயரம் வந்து 13.5 கிட்ட எடுத்திருக்கேன். அப்போ இதை மார்க் பண்ணி இந்த 3 இடத்தையும் பாயிண்ட்டாக கொண்டு வரணும். இப்படி இதுதாங்க கிராஸ் பீஸ் வெட்டுறது. இவங்களுக்கு வந்து 6 வச்சுருக்காங்க. நம்ம கை ஜாயின் பண்ணுற உடம்பு பகுதியை 6 வச்சுருக்காங்க. 6 வச்சுருக்காங்கன்றப்ப இவங்களுக்கு வந்து ரொம்ப ப்ளவுஸோட பீஸ் வந்து ஷார்ப்பாக இருக்காது.
இப்போ இதுகளெல்லாம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி மார்க் பண்ணியிருக்கேன் அப்படின்றத நோட் பண்ணிக்கோங்க. இவங்க நான் இப்போ வெட்டுறவங்களுக்கு வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்காதான், ஆனால் கப் ஷேப் கரெக்டாக இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கு ஷார்ப்பாக வேணும் அப்படின்னா நம்ம கை ஜாயின் பண்ணுற இடம் இருக்குது பாருங்களேன், அந்த இடம் 6 இருந்துச்சுல, அதை வந்து ஒரு இன்ச்சுக்கிட்ட குறைச்சிக்கிட்டோம்னா நம்மளுக்கு கப் ஷேப் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும், எடுப்பாக தெரியும். இப்போ வெட்டிடுவோம். முன்பகுதி எப்பயுமே வெட்டையில ரொம்ப உள்ளடக்கமாக வெட்டாதீங்க, அந்த கரெக்டாக மார்க் பண்ணுறதுல வெட்டிக்கோங்க. ஒல்லியான ஆள் அப்படின்ற பட்சத்துக்கு நீங்கள் வந்து உள்ளடக்கமாக கொட்டா வெட்டலாம். ஆனால் அந்த மார்க் பண்ண இடத்துல இருந்தே வெட்டிக்கோங்க. இவங்க வந்து மீடியமான உடம்பு சைஸ் அப்படின்றனால அதில் மார்க் பண்ணதில் வெட்டியிருக்கேன். இப்போ நம்ம பட்டி வந்து அவங்களுக்கு நான் 10 இன்ச்சு 10.5 இன்ச்சு கிட்ட கனெக்ட் பண்ணி எடுக்கிறேன். ஏன் அப்படின்னா உடம்பு வந்து நம்மளுக்கு 11.5 தான் இருந்துச்சு, உடம்போட அகலம் 11.5. அப்போ பட்டி வந்து மேக்சிமம் ஒரு இன்ச்சு வந்து குறுகலாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து ஒரு we shape கிடைக்கும். ப்ளவுஸில் நம்ம இடுப்பு பகுதி சுருக்கமாக இருக்குன்றப்ப அந்த இடங்கள் வந்து குறுகி வரணும் அப்படின்றக்காக 10.5 கிட்ட எடுக்கிறேன். நான் அளவு ப்ளவுஸில் கூட வச்சு காமிக்கிறேன் பாருங்கள், நான் மார்க் பண்ணது கரெக்டாக இருக்கும். பொதுவான அளவு இதுதான் பாருங்க. அவங்களுக்கு அந்த தையல் சைடு தையல் போக 10 தான் இருக்குது. அப்போ நம்ம ஒரு இன்ச்சு வந்து கம்மியாக எடுத்தது கரெக்டு தானே, அப்படிதான் நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறணும். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு பக்கமும் சின்ன சின்ன கரெக்ஷன் வரும். 10 இன்ச் இருக்கா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் இதாக இருக்கும். எல்லாருக்குமே வந்து இடுப்பு ரொம்ப குறுகலாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நிறைய பேருக்கு இடுப்பு சைஸும் பெருசாக இருக்கும். அப்படி இருக்கையில கூட தான் வரும். இப்போ இவங்களுக்கு பட்டியோட உயரம் 4 இன்ச்சு. 4 இன்ச்சு எதுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா கீழேயும் மேலேயும் தையலுக்கு போயிடும். அப்படின்றப்ப ஒரு 3, 3.25 தான் இருக்கும். இது பட்டிக்கு. மிச்சம் இந்த பீஸ் வந்து என்னன்னா கொக்கிக்கு எடுத்துக்கணும். ஒரு பிளவுஸை நம்ம வெட்டையிலேயே இந்தந்த பீஸ் தேவைப்படும் அப்படின்ட்டு இது கொக்கிக்கு அப்படின்னு மார்க் பண்ணிக்கிறணும். இதுக்கடுத்து கழுத்துக்கு நம்ம சுற்றி அடிக்கிறதுக்கு கிராஸ் பீஸ் வேணும் பாருங்களேன். இந்த இடத்த நம்ம கிராஸ் பீஸாக எடுத்துக்கிறணும்.
இப்படி இந்த துணிகளை கிராஸ் பீஸ் எடுத்துக்கணும். கொக்கி பட்டி, கிராஸ் பீஸு, பட்டி, ஒரு 6 விதமான கட்டிங் தாங்க முக்கியமானது. அதுக்கு தேவையான அளவு துணி இருக்கணும். இப்போ வந்து இப்படி கிராஸ் பீஸை 4 தான் மார்க் பண்ணி வெட்டி வச்சுக்கோங்க. ஒரு 80 பாயிண்ட் ப்ளவுஸ் பிட் எடுத்தால் ஒருத்தவங்களுக்கு அளவு சட்டையை வச்சு இப்படி தான் தைக்கணும். இந்த இடங்கள் தான் நீங்கள் வந்து இதுகளெல்லாம் வெட்டிக்கிட்டால் ஈஸியாக இருக்கும், துணியும் நம்மளுக்கு மிச்சமாக இருக்கும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. வேறு அமைப்பில் போடுறதை காட்டி இந்த மாதிரி ஒரு அமைப்பில் வெட்டையில் துணி பீஸ் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் மிச்சமாக இருக்கும். இப்போ இந்த போட்டு காமிக்கிறேன் பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் வெட்டியிருக்கோம் அப்படின்றதுக்கு தான் இதை வச்சு காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை வேறு ஏதாவது டெய்லரிங் வீடியோவில் டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ என்னென்ன பீஸ் வெட்டணும் அப்படின்றத சொல்லிடுறேன். அதாவது கை வந்து வெட்டணுங்க, அதுக்கடுத்து உடம்போட பகுதி வெட்டணும், அதுக்கடுத்து முக்கியமாக வெட்டக்கூடிய ஒரு பகுதினா கிராஸ் பீஸ் வெட்டணும், பட்டி வெட்டணும், அதுக்கடுத்து நம்ம கொக்கி பீஸ்க்கான துணிகளை தேடணும், கழுத்தோட சுத்து வந்து கிராஸ் பீஸ்களை இது பண்ணணும். இதுதாங்க முக்கியமாக நம்ம வெட்டி எடுத்துக்கிற வேண்டியது. இதை அப்படியே எடுத்து இப்படி தான் மடித்து வச்சிருவேன். இந்த குட்டி குட்டி பீஸுகளை கூட விடமாட்டேன். எல்லாத்தையும் தைக்கிற வரைக்கும் ரொம்ப பத்திரமா வச்சுக்கிருவேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி டெய்லரிங் வீடியோ பார்க்கணும் அப்படின்னாலும் இல்லை ஏதோ டவுட் இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.